உம்மால் முடியும் என்று நம்புவோம். உம்மால் முடியும், என்னால் முடியாது, என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையால் முடியாது, ஆனால் உங்களால் முடியும். நம்பர் டூ, இரண்டாவதாக நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது அந்த குயவனுடைய கையிலே அந்த அலுமினிய பாத்திரத்தை அவர் செய்தார் அல்லவா? ஆனா அந்த அலுமினிய பாத்திரத்தை அவர் நிறைய தட்டினார். ஆனால் அந்த அலுமினிய பாத்திரத்தை தட்டும் போது அது அமைதியாகவே இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரத்திலே ஆண்டவர் மீண்டும் உங்களை கட்டும்போது சில நேரங்களிலே சில சோதனைகள் வரும், சில அவமானங்கள் வரும், சில தட்டுமுட்டல்கள் வரும். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் அதை சகித்து கொள்ளுங்கள். யாருடைய வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் கட்ட வேண்டும் என்று நினைக்கிறாரோ, நீங்கள் செய்ய வேண்டியது முதலாவது, உம்மை நான் நம்புகிறேன் ஆண்டவரே. இரண்டாவது நீங்கள் செய்ய வேண்டியது, ஆண்டவரே நீர் என்னை சரி செய்வதற்கு எவ்வளவு சூழ்நிலையை நீ அனுமதித்தாலும் நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று நீங்கள் ஒப்பு கொடுங்கள். மூன்றாவது நான்